பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களது சுயேட்சைக்குழு ஒன்று சாவி கொத்து சின்னமான எங்களது சின்னத்துக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஆசனத்தை எங்களது உயர்மட்ட குழுவான எங்களது சுயேட்சைக்குழு ஒன்றின் குழுவின் இறுதி முடிவான எனது தலைமை வேட்பாளர் எனக்கு அந்த ஆசனத்தை தருவதாக கூறியிருந்தார்கள். அந்த ஆசனத்தை இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு 1406 வாக்குகளை அளித்து எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு ஒரு நேர்மையான பாதையிலே இந்த நகரசபையில் ஒரு மெம்பரை அனுப்பி நாங்கள் நகரசபையூடான அனைத்து வேலை தளங்களையும் ஒரு நேர்மையான முறையில் செய்யணும் என்று இந்த ஊர் மக்கள் ஆசைப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அதன்படி எங்களுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அந்த ஆசனத்தை எங்களது உயர்மட்டம் எனக்கு தந்திருக்காங்க. அந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இன்ஷா அல்லாஹ் இந்த 4 வருடங்களும் அதை மிகவும் நேர்மையான முறையிலும் இஹ்லாஸான முறையிலும் அந்த நான் அமானிதத்தை நான் பயணிப்பேன் எனவும், அடுத்ததாக எனக்கு நகரசபையால் வரும் எனக்கு எந்தவித மாதாந்தம் வரும் அந்த நகரசபையின் உண்டான அந்த சபை பணத்தையும் நான் ஒவ்வொரு வட்டாரத்திலும் அடையாளங்கள் ஒரு மக்களின் தேவைகளை அடையாளம் கண்டு அந்த பணத்தை அன்றே நான் அந்த ஒவ்வொரு வட்டாரத்துக்குரிய மக்களை அந்த எனக்கு வரும் அந்த பணத்தை கொடுப்பேன் எனவும், சபையில் எனக்கு நான் செயலாளருக்கு தற்போது கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறேன். சபையால் எந்த சபையில் மக்களின் வரி பணத்தில் வரும் பணத்தில் எனக்கு எந்த ஒரு தேநீர் செலவோ இதோ மக்களின் வரி பணத்திலிருந்து வரும் சபை கூட்டத்திலும் எனக்கு அதை ஏற்பாடு செய்ய தேவையில்லை என்றும் நான் செயலாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த வகையிலே சபை சம்பந்தமான மக்களுக்குரிய தேவையை மாத்திரம் நான் சபையில் இன்ஷா அல்லாஹ் நான் செய்வேன் எனவும், அதே போன்று நான் சபை கூட்டத்துக்கு மாத்திரமல்ல சபையில் இருக்கும் சில பிரச்சனைகளை நான் கடந்த காலங்களில் அடையாளம் கண்டிருக்கிறேன். அந்த அந்த பிரச்சனைகளை ஒவ்வொரு நாள் சபை இருக்கும் நகரசபை நடக்கும் திங்கள் தொடக்கம் வெள்ளி வரை இருக்கும் நகரசபையினால் நான் டெய்லி நகரசபைக்கு செல்வேன். நான் சில தவறுகளை அடையாளம் கண்டிருக்கிறேன். கடந்த காலத்திலே சிலவர் வந்து வேலைகளுக்கு வந்து சைன் பண்ணினது பிறகு அந்த இடத்தில் இருக்க மாட்டார்கள். ஆனால் நான் அதை எந்த முறையில் என்றால் நான் அதை தவிசாளருக்கு எழுத்து மூலமாகவோ அறிவிப்பேன். இன்ஷா அல்லாஹ் அப்படி ஒரு தவறு நடந்துச்சு, இனிமேல் நடந்துச்சு என்றால் நான் அதை மக்களுக்கு அந்த அதிகாரி நகரசபைக்குள் வந்தவுடன் அவர் சைன் பண்ணவுடன் அந்த இடத்தில் அவர் இருக்க வேண்டும். அவர் இல்லாத பட்சத்தில் நான் அதை முதலாவதாக தவிசாளரிடம் அறிவிப்பேன். இன்ஷா அல்லாஹ். அதை தவிசாளர் கணக்கெடுத்து அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படணும். இல்லை என்றால் நான் அதை இன்ஷா அல்லாஹ் மீடியாவுக்கு அறிவிப்பேன். மக்களின் தேவை அனைத்து அதிகாரியும் சரியாக வேலையை கடமையாற்ற வேண்டும். அதை நான் எந்த ரூபத்தில் மக்களுக்கு செல்லணும் என்று நினைக்கிறேனோ அந்த ரூபத்தில் நான் செய்வேன். அதே போன்று சபை கூட்டம் முடிந்தவுடன் நான் வெளியால் வந்து இன்ஷா அல்லாஹ் அந்த சபை பணத்தை மக்களுக்கு கொடுக்குறதை நான் மீடியாவுக்கு அறிவிப்பேன். அதே போல் சபையில் என்ன பிரச்சனை நடந்தது, நல்லது நடந்தால் நல்லது என்று கூறுவேன், நான் அதுக்கு ஆதரிப்பேன். அது எந்த கட்சி அந்த நோக்கத்தை செஞ்சாலும் நல்லதென்றால் நான் ஆதரிப்பேன். அதே போது நான் அதை மக்களுக்கு அது அநியாயம் என்றால் அதையும் நான் நிராகரித்து விட்டு வெளியில் வந்து நான் ஊடகவியலாளருக்கு அறிவிப்பேன். அறிவித்து தான் நான் வீடு செல்வேன். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அதே போன்று எங்களுக்கென்று இன்ஷா அல்லாஹ் எங்கள் இளைஞர் சார்பாக, அடுத்த இந்த காத்தான்குடி மக்கள் சார்பாக எங்களை நம்பி வாக்களித்து எங்களுக்கு ஆசனத்தை தந்து ஒரு அமானிதத்தை எங்களுக்கு தந்திருக்காங்க. அந்த அமானிதத்தை நாங்கள் 100% கடைப்பிடிப்போம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அது சில தவறுகள் நடந்தாலும் மக்கள் சுட்டி காட்டினா உடனே நாங்கள் அதுக்கு பதில் அளிப்போம். எந்தவித மறைவும் எங்களோட கட்சியில் தெரியாது. அதே போன்று முக்கியமான விடயம், இந்த காத்தான்குடிக்கு ஒரு நல்லது நடக்குது, அது எந்த கவர்மெண்ட் ஆளுங்கட்சி நடந்தாலும் சரி எதிர்கட்சியிலேருந்து நடந்தாலும் சரி, நாங்கள் கண்டிப்பாக ஆதரிப்போம். அதே போல் அந்த வேலை திட்டத்தில் கண்டிப்பாக நாங்கள் சேர்ந்து இணைஞ்சு வேலை செய்வோம். அதுக்கான சேர்ற மட்டும் இல்லை, நாங்கள் நல்லது நடக்கணும், இந்த மக்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அது எந்த ஆக்களாக இருந்தாலும் சரி, அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், இல்லை வேறு கட்சியாக இருக்கலாம், நான் கண்டிப்பாக ஆதரவு அளிப்போம், நாங்கள் இறங்கி வேலை செய்வோம், எல்லாம் நடக்கும். அதே டைமில் நான் எங்களுக்கு எந்தவித கண்டிஷனும் வெளியில் உள்ளவர்கள் கூட எங்களை மக்கள் சில சில கடிதம் மூலம் சில கோரிக்கைகள் அனுப்பியிருக்காங்க எங்களை கமிட்டி, இது இந்த குறை இருக்குன்னு. கண்டிப்பாக அந்த அனுப்பின அவ்வளோ பேருக்கும் நாங்கள் அந்த நியாயத்தை கண்டிப்பாக பெற்றுத் தருவோம். எந்த வித அச்சமும் பட தேவையில்லை, நாங்கள் பெற்றுத்தரோம். இந்த முறை இன்ஷா அல்லாஹ் நான் எதிர்கட்சியில் இருந்தாலும் எனக்குரிய அந்த பொறுப்பை 100% நான் இன்ஷா அல்லாஹ் செய்வேன். அதுக்கு நான் எதுவும் தவறு செஞ்சாலும் என்னை வந்து நேரடியாகவே வந்து கேட்கலாம், என்னை யாரும் சந்திக்கலாம், 24 மணி நேரம் தொலைபேசியில் என்னோட கதைக்கலாம். எந்த ஒரு பிரச்சனை, நகரசபை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், சமூக பணியாக இருக்கட்டும், பொது பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் முகம் கொடுக்க இன்ஷா அல்லாஹ் ரெடியாகி. அதே போன்று சபையில் வரும் எந்த ஒரு எதிர்ப்புக்கும் நான் முகம் கொடுக்க தயாராக இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் மக்கள் பார்ப்பீங்க. மற்றது நான் எதையுமே ஒளிவு மறைவாக செய்ய மாட்டேன். சகல சபைக்குள் நடக்கும் சகல விஷயத்தை நான் ஊடகவியலாளருக்கு அறிவிப்பேன். நான் ஒரு ப்ராஜெக்ட் ஒரு டெவலப்புக்கு நான் எங்கட தரப்பால் நான் கடிதம் கொடுத்தா கூட அதை அந்த கடிதத்தை கூட நான் மீடியாவுக்கு கொடுப்பேன். அதில் ஆன்சரை கூட நான் திரும்ப சபையால் வரும் ஆன்சரை கூட நான் அதை மீடியாவுக்கு செல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அதை போன்று நிறைய திட்டம் வச்சுக்க நாங்கள் இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் எங்களது பணத்தில், எங்களது சொந்த பணத்தில் நிறைய திட்டம், அதே போல் மைதானத்தில் சில திட்டங்கள் வச்சிருக்கோம், சில வேறு வேறு சில திட்டங்கள், அனைத்து திட்டங்களையும் நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்தி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு எங்களுக்கு செய்கிறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் செஞ்சிருக்கோம். அதே போன்று சபை காசு கூட எந்த வித வீணான காசுகளை நாங்கள் வீணாக்க நான் விட மாட்டேன் சபையிலிருந்து. அதே போன்று சபை வாகனங்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், சபை வாகனங்கள் எப்படி பாவிக்கணும், யாருக்கு யாருக்கு எத்தனை லிட்டர் டீசல் வாகனங்களுக்கு கொடுத்துருக்கு, அனைத்து அறிக்கையும் நான் எடுத்து வச்சுக்கேன் இன்ஷா அல்லாஹ். அதை தாண்டி போனால் நான் உரிய முறையை நான் சபையில் செல்லுவேன். அதுக்கு மேலே வர பிரச்சனை நான் மீடியாவுக்கு அறிவிப்பேன் இன்ஷா அல்லாஹ். அதில் எந்த வித அச்சமும் கொள்ள தேவையில்ல. நான் அல்லாஹ் முந்தி ரெண்டாவது யாருக்கும் பயப்படவே மாட்டேன். எனக்கு உண்டு அது மக்கள் தான் எனக்கு ஆணையை தந்து சபைக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த மக்களுக்காக வேண்டி நான் அனைத்து விஷயமும் 100% செய்வேன். யாரையும் தப்பு செய்ய விட மாட்டேன். நான் வல்லாஹி தப்பு செய்யவே மாட்டேன் இன்ஷா அல்லாஹ். ஆகையினாடி நான் எனக்கு வாக்களித்த மக்கள் என்ன உண்மையிலே இந்த ஊடகவியலாளர்கள் பங்கு எங்களை இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் எதுவும் தவறு செய்யாமல் எங்களை சரியான பாதையில் வழி நடத்தி நாங்கள் அழைக்கிற போதெல்லாம் எங்களுக்கு முழு மூச்சாக இந்த ஊடகவியலாளர் நான் ஒரு காலமும் நான் மறக்க மாட்டேன். அதே போல் இந்த காத்தான்குடி மக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரர்கள் அனைவரும் இன்ஷா அல்லாஹ் எங்களை இந்த முறை எங்களை ஸ்டார்ட்டுக்கே எங்களுக்கு இவ்வளவு வாக்களித்ததுக்கு நாங்கள் வாழ்க்கையிலே அந்த ஊர் மறக்கவே மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுக்கு வாக்களிச்சீங்க இன்ஷா அல்லாஹ். அந்த நன்றி கடனை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக செய்வோம். எதுவுமே யோசிக்க தேவையில்லை. எனி டைம் என்ன பிரச்சனை, சமூக பிரச்சனையாக இருக்கட்டும், நகரசபை சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், நாங்கள் செஞ்சாலும் நிறைய கென்வெஸ் போக்கில் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதையெல்லாம் உரிய நேரத்துக்கு நாங்கள் அதை செய்வோம் இந்த மக்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ்.